புதினா கெட்டி சட்னி தேவையானவை: புதினா ஒரு கட்டு, பச்சை மிளகாய் 2, புளி கோலி உருண்டை அளவு, உளுத்தம்பருப்பு அரை ஆழாக்கு, எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், கருவேப்பிலை சிறிது. விருப்பப்பட்டவர்கள் உளுத்தம்பருப்புக்கு பதில் தேங்காய் அரை மூடி சேர்க்கலாம். புதினாவை கழுவி ஆய்ந்து வைத்துக் கொள்ளுங்கள். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு சிவக்க வறுத்துட்டு அதிலே பச்சை மிளகாய், புதினா, புளி போட்டு நன்றாக வதக்கிட்டு மிக்சியில் அரைத்து தாளிக்கணும். 2 நாளைக்கு வச்சுருக்கலாம். இதுவும் பயணத்துக்கான சட்னி தான். இதையே தேங்காய் கொஞ்சம் சேர்த்து அரைச்சா சீக்கிரமே சாப்பிட்டுடணும். அடுத்தது பூண்டு சட்னி. 100 கிராம் தோல் உரித்த பூண்டு, மிளகாய் வற்றல் 6, மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், புளி சிறிய கோலி குண்டு அளவு. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, கருவேப்பிலை தேவையான அளவு. பூண்டை நல்லா நல்லெண்ணெயில் நல்லா நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு அதனோட மிளகு ஜீரகம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு அதனோட காய்ந்த மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதனோட புளி சேர்த்து வதக்கி நைஸாக அரைச்சிக்கணும். வாணலில் நல்லா நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து அதனுடன் சேர்க்கவும். பூண்டு சட்னி தயார். இதுவும் பயணத்திற்கான சட்னி தான்.